இது சாதாரண வெற்றி அல்ல, மிகப்பெரிய வெற்றி. வெற்றிங்கிறது வந்து பொதுவாக கொண்டாடப்பட வேண்டியது. வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலோட பேனரில் வரக்கூடிய ஒரு முதல் படம். இந்த படத்தோட வெற்றி வெறும் பொருளாதாரத்தில் மட்டும், ஏன்னா ஐசரி கணேஷ் சாருக்கு இல்லாத ஃபினான்ஷியல் பேக்கப் கிடையாது. ஆனால் வெற்றிங்கிறது வேற ஒரு விஷயம். ஒரு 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 ப்ராஜெக்டு, நம்ம நம்ம செய்யக்கூடிய தொழில், அது வந்து அத்தனை பேரும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி இருக்குல்ல, அந்த மகிழ்ச்சி வந்து ஒரு தயாரிப்பாளராக அவருக்கு எவ்வளோ இருக்கும்னு என்னால் வந்து உணர முடியும். ஏன்னா நான் இதில் வந்து பிஸ்னஸ் பார்ட்டில் உள்ளே வந்துட்டு எனக்கு பிஸ்னஸ் தாண்டி ஒரு ஒரு நல்ல படம் பண்ணதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்வான விஷயம். நம்ம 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 சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிற ஒரு படம் வந்து அப்படியே பார்க்கக்கூடிய ஆடியன்ஸால் வந்து கொண்டாடப்படுது அப்படிங்கிறது வந்து அது ஒரு ராஜ போதை. ஒரு இந்த என்னோட மகிழ்வின் வெளிப்பாடாக இந்த இந்த படத்தில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரையுமே கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள்னு நான் நினைக்கிறேன். அதன் எப்படி சொல்கிறது, அது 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 சார்ந்து ஒரு அவர்களின் அடையாளமாக ஒரு சிலருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன மரியாதையை சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி மூலியமாக வழங்கணும்னு நினைக்கிறேன்.
தமிழ் சினிமாவில் காண கிடைக்காத ஒரு காட்சி இது. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் படம் வெற்றின்ட்டு இன்னைக்கு சும்மா சொல்லாமல் ஒரு மாலை போட்டு இந்த மரியாதை பண்ணியிருக்காரு அப்படின்னா இதுதான் ஒரு ரியல் விக்டரின்னு நினைக்கிறேன்.
கேன்டீன்லேருந்து, தேட்டர்லேருந்து, டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து, ப்ரொடியூசர்லேருந்து அத்தனை பேரும் மிகப்பெரிய லாபம் கிடைக்கிறது வந்து பொதுவாக இது சின்ன படம்னு சொல்ல மாட்டேன். எனக்கு ஒருவேளை வந்து ரொம்ப நியாயமான விலையில் ப்ரொடியூசர் எனக்கு கொடுத்ததுனாலேயோ என்னமோ தெரியல, ஒவ்வொரு செக்மெண்ட்டும் இப்போ ஒரு ஒரு பெரிய நடிகர்கள் நடித்து ஐம்பது கோடி அறுபது கோடிக்கு ஒரு படம் வாங்கி அந்த படத்துலேருந்து ஒரு திரையரங்கத்தார் சம்பாதிக்கிறதை விட மீடியம் லெவல் படம் இந்த மாதிரி படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் போது அவங்களுடைய வருமானமே வேறையாக இருக்கும். நான் இந்த படம் பார்த்துட்டு படம் எனக்கு வந்து இந்த படத்தை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி காமிச்சிருந்தாங்க. எனக்கு படம் பார்த்து ஆக்சுவலாகவே நான் ஆர்ஜே பாலாஜி சாரை வந்து கட்டி பிடிச்சி தூக்கிட்டேன். மக்களோட மக்களாகவே இருக்கார். அவருக்கு அவரோட மிகப்பெரிய பலம் என்னென்னா மக்களோட மக்களாக அவங்கள அவங்களோட எது நம்மள்கிட்ட பிடிக்கும், எது பிடிக்காது, மக்களுக்கு எது தேவை, ஒரு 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 மிகச்சிறந்த கலைஞன்னு சொல்லுவேன் நான். நான் அந்த படம் பார்த்துட்டு ப்ரொடியூசர்கிட்ட நான் சொன்ன ஒரு விஷயம், இந்த படம் நான் எம்ஜி பேசிஸில் பண்ணியிருக்கேன், இதை எந்த ஏரியாவும் நான் விற்க மாட்டேன். எனக்கு மிக நியாயமான விலையில் நீங்கள் இந்த படத்தை கொடுத்துருக்கீங்க. இந்த படத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய ஓவர் ஃப்ளோவை எடுத்தாந்து உங்கள்கிட்ட கொடுப்பேன். அப்பையும் ஐசரி கணேசர் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், பரவாயில்லப்பா, இதில் ரெண்டு மூணு ஏரியா விற்றுட்டு நீ சேஃபாக ஆகிறதுனாலும் ஆயிக்கோ, தவறு இல்லை. எந்த ப்ரொடியூசரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து எம்ஜிக்கு படம் வாங்கினதுக்கு பிறகு நீ வந்து சேஃப் ஆகணும். ஏன்னா இங்கே எம்ஜிக்கு விற்றதே வந்து அவங்க சேஃப் ஆகிட்டதாக தான் நினைப்பாங்களே ஒழிய நீ சேஃபாக, நான் இந்த இந்த மனசுக்காக சொல்கிறேன், நீங்கள் கொடுத்துருக்க விலைக்காக சொல்கிறேன், நான் இந்த படத்தை ஒரு ஏரியா கூட வந்து விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிலீஸ் பண்ணேன். ரிலீஸ் பண்ணுறப்ப இந்த படத்துக்கு மிகப்பெரிய விலை கொடுத்துருக்கதா வந்து வியாபார வட்டத்துக்குள்ளேயும் நான் ரிலீஸ் பண்ணப்ப என்னுடைய கூட இருந்த நண்பர்களும் சொன்னாங்க. செங்கல்பட்டு ஏரியாவுக்கு ஒரு மிகப்பெரிய விலை இல்லை Distributor வந்து சப் Distributor வந்து என்கிட்ட விலை கேட்குறாங்க. அப்போ கூட இருந்த எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் கொடுத்துருங்க, ஏன்னா இப்போ நீங்கள் இந்த இந்த விலைக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் சேஃப் ஆயிடுறீங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு இந்த படம் இந்த படம் கொடுத்த தைரியம் அப்படிங்கிறது நான் வார்த்தையால் சொல்ல முடியாது. ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்லுவேன்னா, ஒவ்வொரு படமும் ரிலீஸ் பண்ணிவிட்டு ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு முத நாள் வந்து ஒரு டென்ஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். தம்பி ஹர்ஷத் சொன்னான், இந்த படம் நம்ம எம்ஜி பண்ணியிருக்கோங்கிற ஒரு சிந்தனையே இல்லைல்ல, நம்ம பாட்டில் நார்மலாக ரிலீஸ் பண்ணுறோமே என்ன படத்து மேலே உள்ள நம்பிக்கை, அந்த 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 படத்து மேலே உள்ள நம்பிக்கை மக்கள்கிட்டையும் அப்படியே பிரதிபலிச்சிச்சு. இந்த படத்தை வந்து முழுசாக நம்பினாங்க. முதல் நாளே ஒட்டுமொத்தமான க்ரௌடும் உள்ளே வந்துச்சு. ஆர்ஜே பாலாஜி சார் சொன்னார், ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு யாரை கேட்டாலும் படம் பார்த்துட்டேன் படம் பார்த்துட்டேங்கிறாங்க, நாளைக்கு படம் பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் இருப்பாங்களா? ஏறத்தாழ முந்நூறு முந்நூற்றி பத்து திரையரங்கில் வந்து திரையிட்டு இருந்து நான் என்ன விலைக்கு வாங்கினேனோ அது இரண்டு நாட்களில் கவரானது. எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு ஒரு படம் வியாபாரம் ஆனதில்லைன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி செங்கல்பட்டு ஏரியா என்னிட்ட கேட்டது வந்து ஒரு ஹியூஜ் ப்ரைஸ். நான் நான் என்ன விலைக்கு வாங்கியிருந்தேனோ அந்த ரேஷியோவிலேருந்து மாறுபட்டு ஒரு மிகப்பெரிய விலைக்கு கேட்டிருந்தாங்க. பர்டிகுலராக சிட்டி செங்கல்பட்டு கோயம்புத்தூர் இதோட வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆவரேஜான ஒரு ரேஷியோ இருக்கும்ல, அதுல எல்லாம் கணக்கிலே அடங்காதது. எனக்கு ஏறத்தாழ மறுபடி லாபத்துடன் அடுத்தவங்க கேட்ட விலையை சனிக்கிழமை ஈவினிங் எனக்கு கவராச்சு இரண்டே நாட்களில்.
இது வெறும் வெறும் வர்த்தகம் மட்டும் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த படம் வர்த்தகம் தாழ்ந்து தாண்டி எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான படம். அது நான் வந்து ஏதோ மேடைக்காக பேசலை, ஒரு சரியான படத்தை எடுத்து சரியாக ரிலீஸ் பண்ணி மிகச் சரியான டீமோட ஒரு ஒ- ஒவ்வொருத்தருமே நம்ம சந்தோஷ் பிரதர் வந்து அங்கேயே சொல்லுவார், பிரதர் சைன் பண்ணிட்டீங்களா பிரதர், சூப்பர் பிரதர் அப்படி. அந்த லெவலில் ஒவ்வொருத்தரும் அது அதில் உள்ள டைரக்டரா டைரக்டர் சாரோட சமீபத்தில் பழகினேன் ஒவ்வொரு விஷயமும். அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, ஆர்ஜே பாலாஜி சாரோட இந்த படம் பற்றி அவ்வளோ அப்டேட் கே சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் கூட இந்த படத்தோட கலெக்ஷன் பற்றி அவர் என்கிட்ட கேட்கவே இல்லை. எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு மட்டுமே கேட்டார். சார் வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்கே பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். நன்றி.
தமிழும் மலையாளமும் கலந்த ஒரு நடை பேசுகிற ஒரு சின்னஞ்சிறிய கிராமம். நான் வீட்டில் இருந்தால் கூட வெளியே யாருக்கும் தெரியாது, அப்படி தான் இருப்பேன். நான் ஊருக்கு போனதுக்கு பிறகு என்னுடைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால பொது வாழ்வில்.